ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் review. அது என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா Himalaya மாய்ஸ்சரைசேஷன் க்ரீம் தான். இதை பற்றி ஃபுல் review இந்த வீடியோ சொல்கிற, கடைசி வரைக்கும் பாருங்கள். Moisturisation cream, Himalaya moisturisation cream இவங்க வந்து nourishing ஸ்கின் க்ரீம்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து எதுக்காக நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணுறோம், இதனால என்ன பெனிஃபிட்டு, இல்லைன்னா பெனிஃபிட் இல்லை, நெக்ஸ்ட்டு இதை யூஸ் பண்ண ஸ்கின் டோன் மாறுமா இல்லை மாறாதா, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இதில் வந்து என்னென்ன வந்து ஆட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Indian kino tree plus aloe vera and winter cherry. Indian kino tree வந்து நம்மளுக்கு எதுக்காக ஆட் பண்ணிக்கிறாங்கன்னா ப்ரொ ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக. இங்கே வே கேர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்களேன், இங்கே கொடுத்துருக்காங்க. இந்தியன் கீனோ ட்ரீ வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. நெக்ஸ்ட்டு ஆலோவேரா வந்து மாய்ஸ்சரைஸ் பண்ணுது. வின்டர் செரி வந்து நியூ நியூரைசஸ் பண்ணுது. ஓகே, இது மூணுமே சேர்ந்து நம்ம ஸ்கின்னை வந்து மாய்ஸ்சரைசேஷனாக வச்சுக்குது. நெக்ஸ்ட்டு இது உங்களுக்கு எவ்வளோ எம்எல் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எம்எல். ஃபிஃப்டி எம்எல்க்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கிடைக்குது. ஸோ வந்து ஃபிஃப்டி எம்எல்க்கு வந்து நம்மளுக்கு கிடைக்கிற ப்ரைஸ் வந்து எயிட்டி ஃபைவ். தென் வந்து இதை நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போது ஈஸியாக மெர்ஜ் ஆகிடுது. ஸோ then வந்து நம்ம இது யூஸ் பண்ணிட்டு வந்து நம்ம சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணலாம். ஓகேவா, இது வந்து நல்லா ஈஸியாக நம்ம ஸ்கின்ல வந்து அப்சர்வ் ஆகிடுது. நெக்ஸ்ட்டு இது யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிலாக ஃபீல் ஆகுது, பட் வந்து நல்லாவும் இருக்குது. நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணிவிட்டு சன்ஸ்க்ரீன் போட்டுட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபேஸ் க்ரீமோ இல்லை பவுடரோ கூட யூஸ் பண்ணிட்டு வெ வெளியே போகலாம். ஆனால் இது யூஸ் சன்ஸ்க்ரீன் போடாமல் இது வெளியே போகலாம் போகலாம் போகலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது போகக்கூடாது. ஏன்னா இப்போ சன் இந்த க்ரீம் யூஸ் பண்ணிட்டு பவுட்ரு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேஸ் வந்து டல்லாக தெரியும், உங்களுக்கு பிரைட்டாகவே இருக்க ஒரு மாதிரி க கருப்பாக்குற மாதிரி தோ தோணும். எனக்கு நான் இது யூஸ் பண்ணி வெளியே போகும்போது அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா இதில் ஆயில் யூஸ் பண்ணால் ஆயில் ஸ்கின் மாதிரி நம்மளுக்கு ஸ்கின் டோன் வந்து கிடைக்குது, ஒரு ஆயிலாக கிடைக்கிது நம்மளுக்கு. ஸோ வந்து யூஸ் பண்ணிட்டு சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்கள். தென் வந்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற face cream அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பிரைட்னஸ் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு என்ன, உங்களுக்கு அப்படியே இது யூஸ் பண்ணி வெளியே போனால் உங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிலாக ஃபீல் ஆகுது, ஒரு மாதிரி உங்களுக்கு பிரைட்னஸ் இல்லாமல் இருக்குது தோணுச்சுன்னா நீங்கள் மாய்ஸ்சரைசேஷன் க்ரீமை வந்து ஈவினிங்கோ இல்லை நைட்டோ வந்து நீங்கள் எப்போ வீட்டில் இருக்கீங்களோ அப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் வந்து மாய்ஸ்சரைசேஷன் க்ரீமை வந்து ஜஸ்ட் அது மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கி எழுந்தாலும் சரி அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டு விட்டுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா சாஃப்டாகவும் இருக்கும். உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது, ஒரு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இதோட க்ரீம் இதோட க்ரீம் காட்டுறப்பாங்க. இது வந்து ஓப்பனிங் இப்படி தான் இருக்குது. இதோட பாக்ஸு சர்க்கிளாக ஒரு குட்டியாக தான் இருக்குது, காம்பேக்ட் சைஸில் தான் இருக்குது. இதுதான் க்ரீம்.
பார்த்தீங்களா, இது நல்லா திக்னஸோடு தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இதை வந்து நம்ம ஸ்கி உங்களுக்கு வந்து இதுவும் ஒரு சின்ன பேட்ச் டெஸ்ட் மாதிரி நீங்கள் பண்ணிட்டு கூட யூஸ் பண்ணலாம். இப்போ என் ஹேண்டில் வந்து யூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு நான் வந்து அப்ளை பண்ணும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஆயிலாக தான் இருக்கும். இது சின்னதாக நீங்கள் பேட்ச் டெஸ்ட் பண்ணிட்டு கூட வாங்கிக்கலாம். ஒரு ஒரு ஸ்கின்னுக்கு வந்து ஒத்துக்காது. ஸோ நீங்கள் வந்து பேட்ச் டெஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஓகே, இது உங்களுக்கு ஒத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு கூட பேட்ச் டெஸ்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் இது வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது எப்படி எங்கெங்கே பை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே பை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு மெடிக்கல் நார்மல் மெடிக்கல்லேயும் நீங்கள் வந்து பை பண்ணலாம். இதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா இது இதுவும் வந்து ரொம்ப வைடாலாம் இல்லை, மைல் மைல்டாக தான் இருக்குது. ரொம்ப அதிகமாகலாம் ஸ்மெல் தரல, லைட் ஸ்மெல் தான் தெரியுது. நெக்ஸ்ட்டு இதில் வந்து லைட் அண்ட் நான் க்ரீஸி. இது ரொம்ப க்ரீஸாக க்ரீஸ் மாதிரிலாம் ரொம்ப இருக்காது, லைட்டாக தான் இருக்குது. பட் ஆயில் இருக்குது, ஆயில் மாதிரி லைட்டாக அந்த இது தெரியுது. ஓகேவா? இது ஹிமாலயா வந்து சின்ஸ் வந்து நைன்டீன் தேர்ட்டிலே இருக்குது. பட் இது நல்லா பிராண்டடான கம்பெனி. ஸோ கெமிக்கலில் கூட அதிகமான இல்லை, கொஞ்சம் கம்மியாக நம்ம யூஸ் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இது யூஸ் பண்ணால் ஸ்கின் டோன் மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாறாது. ஏன்னா இது நம்ம ஸ்கின் இது யூஸ் பண்ணுறது நம்ம ஸ்கின் வந்து சாஃப்ட் தான் ஆகும் தவிர இது ஸ்கின் டோன் மாறத்துக்காக இல்லை. நம்ம ஸ்கின்னை நல்லா moisture moisture இப்போ சர்ஃபேஸோடு வச்சுக்கிறதுக்கு தான் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு ஸ்கின் டோன் மாறணும்னா அதுக்குன்னு தனியாக க்ரீம் இருக்குது. அது வேணால் நான் உங்களுக்கு பார்த்து review பண்ணால் கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் review பண்ணுறேன். இதே மாதிரி இந்த க்ரீம் யார் யூஸ் பண்ணியிருக்கீங்க, யார் இதனால உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் எதுனா இருந்தால் கூட நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இது எவ்வளோ இது பாருங்கள், இந்தியன் கீனோ ட்ரீ ஆலோவேரா இந்த இதோட ஃபுல் டீட்டெயிலும் வந்து இங்கே சின்ன ஒரு பேர மாதிரி கொடுத்துருக்காங்க. படித்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வேறு எதுவும் இதில் வந்து இல்லை. ஆனால் இது வந்து யூஸ் பண்ணால் ரொம்ப நல்ல பெனிஃபிட் தான். உங்கள் ஸ்கின் வந்து அவ்வளோ அவ்வளோ சாஃப்ட் ஆகும். ஓகே காய்ஸ், இதே மாதிரி உங்களுக்கு எதனா சொல்லணுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அது review பண்ணுறேன். நானும் நெக்ஸ்ட்டு எதனா ஒரு ப்ராடக்ட்டோட உங்களுக்கு review பண்ண வரேன். Okay, thanks.